ஐரோப்பிய நாடுகளில் சமூக வலைத்தளங்களினால் பல ஈழத்தமிழர்களின் குடும்பங்கள் சீரழிந்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக டிக்டாக் சமூக வலைத்தளத்தில் பலர் தங்கள் குடும்பமானத்தை காற்றில் பறக்கவிடும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இளம் யுவதிகள் தொடக்கம் அனுபவம் வாய்ந்த முதியவர்கள் வரை சமூக வலைத்தள மாயைக்குள் மூழ்கி வாழ்க்கையின் தத்துவத்தை மீறி செயற்படுகின்றனர். பலர் என்ன கதைக்கிறோம் என்பது அறியாமல் மற்றவர்களை கவர வேண்டும் என்பதை குறியாக்க கொண்டு செயற்படுகின்றனர். குறிப்பாக பல பெண்கள் ஆபாச வார்த்தைகளை பேசி பலரை அதிர்ச்சியிலும் ஆழ்த்துகின்றனர். பல ஆண்கள் வாயை திறந்தால் தூஷண வார்த்தைகளால் போஷிக்கின்றனர். அதனையும் சிலர் விரும்பி பார்க்கின்றனர், விருப்பமும் தெரிவிக்கின்றனர். பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் முன்னுதாரணமாக திகழும் எம்மினம் எங்கே செல்கிறது? சுதந்திரம் என்ற பெயரில் தமிழினத்தின் பண்பாடுகளை மறந்து முறையற்ற வகையில் கலந்துரையாடுவது எல்லை மீறிச் செல்கிறது. இந்த சமூக வலைத்தளம் ஊடாக பல்வேறு பெண்களும் ஆண்களும் தமது குடும்ப உறவுகளை பிரிந்து தவறான உறவு முறைக்கு வழிமாறுகின்றனர். இதன் காரணமாக குடும்பங்களும் சீரழிகின்றது. ஐரோப்பிய நாடுகளில் பலர் மிகவும் கடின உழைப்பின் மூலம் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த போராடுகின்றனர். அதில் ஆண்கள் பெண்கள் என இருவரும் அடங்கும். எனினும் சில பொறுப்பற்றவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்றனர். சில ஈழத்து பெண்கள் நேரடி உரையாடல் என்ற பேரில் தன்னை காதலிக்குமாறும் அதற்காக சில நிபந்தனைகளையும் விதிக்கிறார்கள். சிலர் தங்கள் பிள்ளைகளை தங்களுடன் வைத்துக் கொண்டே முறையற்ற வாதங்களிலும் ஈடுபடுகின்றனர். இதன் மூலம் அந்த பிள்ளையின் எதிர்காலத்தையும் சீரழிக்கின்றனர். ஈழத்தில் பலர் போதையால் சீரழிந்து வருகின்றனர். ஆனால் கனடா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் ஆண்களும் பெண்களும் சமூக வலைத்தளம் எனும் போதையில் மூழ்கியுள்ளார்கள். இந்த சமூக வலைத்தளங்களில் வன்முறைகளும் வக்கிரங்களும் தீவிரமடைந்துள்ளது. பல இளம் பெண்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். அவர்களின் அந்தரங்க படங்கள் வெளி உலகுக்கு அம்பலப்படுத்தப்படுகிறது. சிலர் வெட்கம் தாங்க முடியாமல் நிலை தடுமாறி போகின்றனர். சில தமிழ் பெண்கள் லைக்குகளை அதிகம் பெற்றுக்கொள்ள ஆபாசமான உடைகளையும் அணிகின்றனர். ஆபாசமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். லைவ் என்ற பெயரில் இரவு பகலாக தாம் செய்யும் அன்றாட நிகழ்வுகளை வெளி உலகுக்கு காண்பிக்கிறார்கள். இவ்வாறான நிலைமைகளை உணர்ந்த பல நாடுகள் டிக்டாக்கை தடை செய்து வருகிறது. தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்வதற்கான நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.